ஊறின கோதுமை ரவை அது எண்ணெயில் வெந்த உடனே அழகாக ப்ரௌனாக தெரியுது. பச்சை மிளகா பேஸ்ட் சேர்த்ததால் டேஸ்டாகவும் இருக்கும் இந்த தோசை. கோதுமை ரவை தோசை. vadai மாவு ஒரு கப், கோதுமை ரவை ரெண்டு கப், தேவையான அளவு உப்பு சேர்த்து இது ரெண்டுத்தையும் நல்லா கரைச்சி எடுத்து வச்சிடணும். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தோசை குத்த ஆரம்பிக்கலாம். தோசை குத்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே கரைச்சி வச்சுருக்கிற மாவில் ஒரு ஸ்பூன் பச்சை மிளகாய் விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை குத்த ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கரக்கரா மொறுமொறு தோசையை கருவேப்பிலை சட்னி கூட சுவைத்து மகிழலாம்.